அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இதோ உங்களுக்கான ஒரு அற்புதமான காலம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை சிறப்பான முறையில் இருந்துவிட்டு இப்போ சிரமத்தில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, அற்புதமான ஒரு கால நேரம். குரு பைய குருவுடைய வக்ரம், குரு இடம் மாறலை, பெயர்ச்சி அடையலை. அந்த குரு உங்களுடைய ராசிநாதனாக அமைகிறார். உங்கள் ராசிநாதனாக வரக்கூடிய குரு பகவான் இடமாற்றம் அல்ல, வக்ரகதி அடைகிறார். மூணாம் இடத்துல இருக்காருங்க. பொதுவாக அந்த மூணு ஏழு பதினொன்று இதெல்லாம் சிறப்பு இல்லை. அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இதுவும் சிறப்பு இல்லை. அப்போது இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் அசுபஸ்தானங்களாக இது ஒரு கேந்திரம். அது நான் சொன்ன அந்த தேதியிலிருந்து அவர் வக்ரகதி அடைகிறார். இதனால் மீனராசிக்கு கண்டிப்பாக நன்மை நடைபெறும். பல மடங்கு நன்மை நடைபெறப் போகிறது. ரொம்ப நாளாக, நீண்ட நாட்களாக நமக்கு ஏதேனும் ஒரு நன்மை நடக்குமா, இந்த காலம் எப்பா மாறும், இந்த கால சூழ்நிலை எப்பொழுது மாறும் என்று காத்திருக்கக்கூடிய எனதருமை மீனராசி அன்பர்களே, உங்கள் கஷ்டம் என்னன்னு தெரியும். ஒரு ஒரு நாளும் ஏன்னா அந்த அளவுக்கு முடிஞ்ச வரை மீனராசி, இந்த புரட்டாதி மீனம் மட்டும்தான் கொஞ்சம் மோசம். மோசம்னா கொஞ்சம் சுயநலமாக இருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை. உத்திரட்டாதி சமாளிக்க முடியாது. ரேவதி ஃப்ளெக்சிபிளாக போயிடும். பூரட்டாதியை நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை, சுயநலமாக இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் எனக்கு எனக்கு போக உனக்கு, அவ்வளோதான். அது அவங்க கமிட்மெண்ட்டு. உத்திரட்டாதி டாமினேஷன் அதிகமாக இருக்கும், அடித்து தூள் கிளப்புவாங்க, அடக்கி ஆளுவாங்க. நூறு பேர் வந்தாலும் வாயிலே விரட்டி விட்டுருவாங்க. ரேவதி என்ன மாதிரி அது ஏமாந்து நிற்கும். அப்போது பொதுவாகவே நியாய தர்மம் அதிகம் பார்க்கக்கூடிய, ஏற்ற இறக்கம் அதிகம் பார்க்கக்கூடிய தர்ம சிந்தனையுடைய மீனராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம் நிச்சயமாக அளவு கடந்த அளவில் மீனராசிக்கு நன்மையை செய்கிறது. ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படி வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுங்க, நல்ல காலம். அதுதான் சொன்ன அந்த நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு. ஏன்னா இந்த மீனராசி என்பவர்கள் தொழில் ஆரம்பிக்கிறேன், பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு கையில் இருந்த காசு, பக்கத்து வீட்டில் இருந்த காசு, ஏற்று வீட்டில் இருந்த காசு எல்லாத்தையும் வாங்கிட்டு கொண்டு போய் அந்த பிஸ்னஸில் போட்டுட்டு அதுவும் ஒன்றும் டெவலப் பண்ண முடியாமல், அதுவும் ஒன்றும் சரியாக கை கொடுக்காம, திரும்பவும் வேலைக்கு போயிட்டு இங்கேருந்து சம்பளத்தை வாங்கி அந்த கடனை அடைச்சிட்டு இதெல்லாம் ஒரு குட்டி கலாட்டாவே பண்ணிகிட்டு இருப்பாங்க.
சொல்கிற பேச்சை கேட்கறது கிடையாது. நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், என் மருமகன் வந்து கார் வாங்கி தர சொல்லி, எங்கள் வீட்டுக்காரர் கார் கேட்குறாரு சாமி, வாங்கியே கொடுக்காதம்மா, ஆட்டோ ஓட்ட சொல்லு அப்படின்னு. வானா, ஒரு டூ வீலரை வாங்கி கொடுத்து சுகிக்கு போக சொல்லுமா, அதை கூட இருபதாயிரரூவா சம்பாரிச்சிடலாம், கார் வாங்கி கொடுக்காதீங்க. நிறைய இடங்களில் நான் சொல்வது உண்டு. அப்போ மீனராசி என்பவர்கள் அந்த மாதிரி சிறு சிறு இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இருந்து பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு கம்பெனி, ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு பெரிய மல்டி லெவல், இப்போ புதுசாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், யாரும் பண்ணாததை நம்ம பண்ணணும், ஒரு தனி பேட்டர்ன் இருக்கணும், அதுக்கு தனி ஒரு ஏதேனும் ஒரு இமேஜஸ் அதுக்கு இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் நிறைய சிந்திச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ்டில் இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, மீண்டும் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவதற்கு இதோ ஒரு அற்புதமான காலம். இந்த குரு பகவானுடைய வக்ர காலம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிக்கான காலமாக அமைகிறது. கவலை வேண்டாம். ஸோ தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே தொழில் பிஸ்னஸ் வந்து சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் ஒரு நல்லது நடக்க போகுது மீனராசி அன்பர்களே. இது நாள் வரலாம் நல்லா இல்லை, நாளைக்கு எப்படி சாமி நல்லாயிடும்? இதுதான் நீங்கள் யோசிக்கணும் இல்லையா? நான் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன் சாமி, இன்னி ஒரு நல்லா இல்லை, நான் பண்ணாத முயற்சி இல்லை, எடுக்காத முயற்சிகள் இல்லை, செயல்படாத விஷயங்கள் இல்லை, பார்க்காத ஆள் இல்லை, இதில் நடக்காதது குரு வக்ரமாறர், ஓகே நான் ஒத்துக்கிறேன், எப்படி நல்லது நடந்துரும்? அப்போ தான் நீங்கள் அங்கே தான் நீங்கள் யோசிக்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதை கொண்டு ஒரு இடதோஷமாக இருக்கலாம், ஒரு செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், இல்லை கர்ம வினை தோஷமாக இருக்கலாம், கால நேரமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களை தர தரன்னு பிடிச்சி கீழே இழுத்து வந்து விட்டுருக்கோம். அது எதுன்னு பார்க்கணும். இந்த பூமியா, நேரங்காலமா, ஜாதகமா, கிரகமா, செய்வினையா, எதிரியா, சூழ்ச்சியா, அரசியலா, ஏதோ ஒன்று உங்களை தர தரன்னு பிடிச்சி கீழே கொண்டு வந்து விட்டுருக்கோம். அதை பிடிச்சி அதை சரி பண்ணி திரும்பவும் நீங்கள் மேலே வரக்கூடிய அற்புதமான காலமாக இந்த குரு வக்ர காலம் அமைகிறது. கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. அப்போ இதெல்லாம் இந்த முறைப்படி நம்ம தெரிஞ்சு அதை பார்த்து சரி பண்ணாதான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். புரியுதுங்களா? இதுதான் இந்த ஜோதிட ரகசியம். இப்படி தான் நம்ம ஜோதிடம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும். இந்த முறையில் பார்த்து அதுக்குரிய பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நன்மை நிச்சயம் நடக்கும் மீனராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலைவாய்ப்புகள். வேலைவாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களே சிறப்பானதாக இருக்கும்.
வேலையை முதல்ல வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு. அப்புறம் வேலையில் இருக்கிறவங்களை நம்ம காப்பாற்றலாம். அப்போ வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும் மீனராசி என்பர்களே. அதே போல் இடமாற்றங்கள் உண்டு நிறைய மீனராசி என்பர்களுக்கு. அது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும், ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும், வெளிநாடாக இருந்தாலும் வேலையில் இடமாற்றங்கள் உண்டு. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் மீனராசி அன்பர்களே. வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமே ஆனால் நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கு என்னவோ அது பூஜைகளை செய்து சரி பண்ணிடலாம். அதே போலத்தான் குடும்பம் மகிழ்ச்சி. குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். மெயினாக ஆரோக்கியம் அதிகரிக்கும். நிறைய மனசில் பயம் இருக்கும், தேவையில்லாத மனபயங்கள் இருக்கும், மனசில் குழப்பங்கள் இருக்கும். அப்போ மனபயம் இருக்குமே ஆனால் எனதருமை மீனராசி என்பர்களே, மனசில் பயம் விலகும். அப்போ உரிய தெய்வ தேவதை வழிபாடு கை கொடுக்கும். அதே போல் வீட்டில் திருமணங்கள், நிச்சயதார்த்தம், திருமணம், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், அல்லது இன்னும் பல மங்கள விசேஷங்கள் குடும்பத்தில் நடக்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், நியூ கப்புள்ஸாக இருக்கலாம், அல்லது வெளியில் பழகக்கூடியவங்களாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மீனராசி என்பர்களே, கேட்குறதுக்கு உங்களுக்கு பொறுமை வேண்டும். ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நடக்கணும், இவ்வளோதான் விஷயம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.